அன்புக்கினிய உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100 நாள் வேலை திட்டம் கிராமப்புறங்கள் தோறும் மத்திய அரசு செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது. இந்த திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்குது. ஒரு பக்கம் அரசாங்கத்துக்கு பெரிய இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டிய கட்டாயமும் தேவையும் ஏற்படுது. இந்த திட்டத்தை சரியாக செயல்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நிறைய ஆர்வலருடைய கோரிக்கையாக இருந்தாலும் கூட இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் கைவிடாமல் தற்போது 2005லேருந்து இப்போ வரைக்கும் இந்த திட்டத்தை வந்து நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதில் பல வெரைட்டி மாற்றங்களை கொண்டு வந்துட்டாங்க. இதில் ஒவ்வொரு விதமான முறைகேடுகளை வந்து நடக்க நடக்க ஒவ்வொரு விதமான புதிய புதிய அப்டேட்டுகளை வந்து இந்த திட்டத்தின் கீழே கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க நம்முடைய அரசாங்கம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நினைக்கிறது, இந்த பழைய பாட்டு ஒன்று இருக்கும், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது, திருடர்களாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒரு காலம் ஒழிக்க முடியாதுங்கிற அந்த வரிகள் தான் நினைவுக்கு வருது. உண்மை அதுதான். எங்கே திருட்டு நடக்குது அப்படின்னு தெரியும் போதெல்லாம் அதை தடுப்பதற்கு அரசாங்கம் புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் 20ஆம் தேதி ஒரு செய்தி வெளியில் வந்தது. அந்த செய்தி இணையத்தில் ரொம்ப தீவிரமாக பகிரப்பட்டு கொண்டு என்னென்னா, 100 நாள் வேலை திட்டத்தில் புதிய ஒரு அறிமுக செயலியை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த செயலி கடந்த 17ஆம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னு. அந்த செயலியோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்லிடலாம், பேசிடலாம். அந்த செயலியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஊராட்சி செயலாளர்களுக்கு, பணித்தள பொறுப்பாளர்களுக்கு அந்த செயலி குறித்ததான கிளாஸ் கூட எடுத்துக்கிட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்து பகிரப்படுகிறது. ஸோ இந்த செயலி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 100 நாள் வேலை திட்டம் ஆரம்ப காலங்கள்லேருந்து எப்படி நடந்துச்சுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். 2005 காலகட்டங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா பல வருடமாக வேலைக்கு என்ட்ரு ஆனவன் தான் நோட்டு என்ட்ரி போடுவாங்க. ஊராட்சியில் வந்து MGNREGSக்குன்ட்டு தனியாக ஒரே அக்கௌண்ட் இருந்துச்சு. அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். அந்த அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்து ஒருத்தர் இடைத்தரகராக இருந்து ஒருத்தர் வந்து அந்த மக்களுக்கு விநியோகம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அது ஒரு காலம் முடிஞ்ச உடனே இதில் முறைகேடு நடக்குது, நிறைய வந்து மக்களை வந்து மக்களுக்கு நேரடியாக பணம் போய் சேர மாட்டேங்குதுங்கிற குற்றச்சாட்டு. உடனே என்ன பண்ணார், 100 நாள் வேலையில் பணி செய்கிறாங்களோ அந்த பணியாளர்களுக்காகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை நேரடியாகவே அரசாங்கம் பண்ணிட்டாங்க. இதுலேயும் நம்ம கொண்டு வந்துட்டோம்டா, இனிமேல் முறைகேடு நடக்காது அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் வேலைக்கே வராமல் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை வர வச்சு, என்ட்ரியை மட்டும் போட்டு அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வர வச்சு, இந்த வேலைக்கு வராத பணியாளர் இருக்கான்ல, அவன் பணியாளர் சொல்லக்கூடாது, வேலைக்கு வராத 100 நாள் கணக்காளர் இருக்கான்ல, அவனுக்கும் அந்த அதிகாரிக்கும் அலுவலர்களுக்கும் இடையில் பார்த்திங்கன்னா அந்த பங்கீடு நடக்கும். ஒரு வாரம் வேலைக்கு வந்ததா அவன் வந்து என்ட்ரி போட்டுருவான். அந்த ஒரு வாரத்துக்கான சம்பளம் இவன் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இவனும் அவனும் பாதி பாதி பிரிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி முறைகேடு நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இனிமேல் வந்து லைவாக வேலைக்கு வர்றவங்களை புகைப்படம் எடுத்து அப்டேட் பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் நம்முடைய அரசாங்கம் மாற்றத்தை கொண்டு வந்து எத்தனை பேர் வேலைக்கு வந்திருக்காங்களோ ஒரு 10 10 பேராக ஒவ்வொரு குழுவாக நியமித்து அவங்கள 10 10 பேராக புகைப்படம் எடுத்து காலையிலே எத்தனை மணிக்கு வேலைக்கு வராங்க, 8:30 மணிக்கு வேலைக்கு வராங்கன்னா அந்த 8:30 மணிக்கு அந்த செயலியை ஓப்பன் பண்ணி புகைப்படம் எடுத்து அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி வேலை 3 மணிக்கு முடியுதுன்னா அந்த 3 மணிக்கு போகும்போது அதே 10 பேரை ஃபோட்டோ எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த செயலியை வந்து இயக்கணும். அப்போ இதில் முறைகேடு குறையும் அப்படின்னு அரசாங்கம் நினச்சி அதை பண்ண சொன்னாங்க. அதுலேயும் நம்மால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு 10 ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்குவாங்க. 10 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு உனக்கு என்ன அந்த லொக்கேஷனில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கிறத தானே கணக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த 10 பேர் ஃபோட்டோவை லேப்டாப்பில் கொண்டு போயிடுவேன், அப்படி இல்லைன்னா செல்ஃபோனில் கொண்டு போயிடுவேன். இந்த செல்ஃபோனை கீழே வச்சுட்டு இந்த செல்ஃபோனோட லொக்கேஷன் ஆன் பண்ணி அந்த ஆப் ஆன் பண்ணி அந்த கரெக்டாக அந்த 10 பேர் ஃபோட்டோவை அந்த செல்ஃபோனில் எடுப்பேன். அது மாதிரி லேப்டாப்பில் எடுப்பேன். எடுத்து என்ன பண்ணிடுவாங்கன்னா 10 பேர் இருக்காங்க இந்த லொக்கேஷனில், 10 பேர் இந்த 10 பேர் இருக்காங்க அப்படின்னு அப்டேட் பண்ணிடுவேன். அப்போ 10 பேர் வந்து போலியாகவே கணக்கு காட்டி அதுலேயும் ஃபோர்ஜரி பண்ணுற அளவுக்கு ஆகிட்டாங்க நம்ம ஆளுங்க. அரசாங்கம் யோசிச்சுது, அப்பா நம்ம என்ன செஞ்சாலும் இவங்க எப்படியாவது ஒரு பக்கம் திருடுறதுக்கு வழியை கண்டுபிடிச்சாங்க அப்படின்ட்டு இப்போ அதுதான் கடைசி ஒரு முயற்சியாக பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இர்ரா இனிமேல் வந்து எத்தனை பேர் வேலைக்கு வரீங்களோ உங்கள் கருவிழி அப்டேட் பண்ணுறோம்டா அப்படிங்கிற லெவலுக்கு தான் இந்த ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கருவிழி அப்டேஷன் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பிஎம் கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுலேயும் இதே மாதிரி நிறைய போலியான முறைகேடுகள் நிறைய வந்துருச்சுன்னு சொல்லி அந்த திட்டத்தை வந்து அப்படியே ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி வந்து நம்ம ஃபார்மராக நம்ம இருந்தோம்னா நாமளே நம்ம டாக்குமெண்ட்டை வந்து அந்த வெப்சைட்டு உள்ளே போயிட்டு நாமளே வந்து பதிஞ்சிக்க முடியும். ஈஸியாக அந்த திட்டத்தில் பயனடைகிற மாதிரி இருந்துச்சு. இந்த ஈஸியாக பயனடைகிற மாதிரி நம்ம வெப்சைட்டை மத்திய அரசு கொடுத்த உடனே கண்டவன்லாம் அதில் உள்ளே போய் ஒரு குடும்பத்தில் 4 பேரும் வந்து அந்த பிஎம் கிசானில் நான் விவசாயம் சொல்லி பதிய ஆரம்பிச்சிட்டேன். ஏகப்பட்ட பணத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டானுங்க. அப்படி கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் எவன் அந்த கொள்ளையடிச்சானோ அவனை பூரா அவன் கணக்கெடுத்து அவன் அக்கௌண்ட்டில் இருக்க பூரா திரும்ப நம்முடைய அரசாங்கம் ரெக்கவரி பண்ணிட்டாங்க. அதில் பாதிக்கு மேலே பண்ணாங்க, பாதிக்கு மேலே பண்ண முடியலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி வந்து யார் யாரெல்லாம் லைவில் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கணுங்கிறக்காண்டி இப்போ ரீசெண்டாக வந்து அதை பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிஎம் கிசான் திட்டத்தின் கீழே பயனாளிகள் யார் இருக்காங்களோ அவங்க ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் லேண்ட் இருக்கும், அவங்க வெளியூர் அட்ரஸில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் கணக்கெடுக்கிறாங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக அக்கௌண்ட்டை வந்து நேரடியாக போய் பயன்படுத்தாமல் ஏடிஎம் மூலம் பயன்படுத்திட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களையும் கணக்கெடுத்து இவங்க லைவில் தான் இருக்காங்களா அப்படின்னு அவங்க நேரடியாக வர சொல்லி இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆப் வந்து பிஎம் கிசான் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி அந்த நிற்க வச்சு புகைப்படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கருவிலியை வந்து ஷேக் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் கண்ணை சிமிட்டுங்க, கண்ணை சிமிட்டுங்க அப்படின்னு ஷேக் பண்ணும்போது அவங்க லைவில் இருக்காங்க, அந்த ஆதார் அட்டையில் எடுக்கப்பட்ட கருவிழி இருக்கு இல்லையா, அது இவங்களுடைய கருவிழி தானா அப்படின்னு அதை செக் பண்ணி மேட்ச் பண்ணி ஓகே ஆனதுக்கப்புறம் ஓகே வெரிஃபிகேஷன் முடிஞ்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. இப்போ ஒருவேளை அந்த கருவிலியோட இந்த ஆதாரில் எடுக்கப்பட்ட கருவிழி மேட்ச் ஆகலை அப்படின்னா நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் போலியான நபர் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை ரிஜெக்ட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போதைக்கு பிஎம் கிசானில் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு புதிய மாற்றம். சேம் இதே தான் இங்கே வரப்போகுது 100 நாள் வேலையில். என்னென்னா, இப்போ 10 பேரை நிற்க வச்சு 10 பேரையும் அப்படியே ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்தோன்னா அந்த 10 பேரையும் கண்ணாட்டு கண்ணை சிமிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கண்ணை சிமிட்டும் போது ஃபோட்டோ எடுக்கணும். அப்போ தான் அவங்க அந்த லொக்கேஷனில் லைவில் இவங்க 10 பேர் இருக்காங்க அப்படின்னு அந்த ஆப் ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி சாயந்தரம் போகும்போது அதே 10 பேர் அந்த லொக்கேஷன் நிற்க வச்சு மறுபடியும் கண்ணை சிமிட்டு அப்படின்னு மறுபடியும் அதே 10 பேரை ஃபோட்டோ எடுத்து மறுபடியும் அப்டேட் பண்ணும்போது அங்கே லைவில் இருந்தால் மட்டும் அந்த கண்ணு சிமிட்டப்பட்டால் மட்டும்தான் அதை ஜூம் பண்ணி அந்த ஃபோட்டோ அப்டேட் ஆகும், உடனே அது வந்து சக்ஸஸ் ஆகும். இங்கே காலையில் 10 பேரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாயந்தரம் அதில் 2 பேர் குறைஞ்சான்னா அந்த ஃபோட்டோ மேட்ச் ஆகாது, அது ரிஜெக்ட் ஆகிரும். அப்போ யாருங்கிறத பார்த்து அதுவே டிக் ஆகிடும். இந்த காலையில் இருந்த அந்த 2 பேரும் இப்போ சாயந்தரம் காணா, இவன் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபோர்ஜரி பண்ண முடியாத அளவுக்கு அந்த அப்டேஷனை கொண்டு வந்திருக்காங்க நம்முடைய அரசாங்கம். உண்மையில நம்முடைய அரசுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகள் நம்ம தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா என்ன சட்டம் போட்டாலும் என்ன திட்டம் போட்டாலும் திருடுகிறதுக்கு ஒரு கும்பல் இருக்கான். அதை திருடுறது யாரும் கிடையாது, அரசுக்குள்ளே தான் அந்த ஆளுகள் இருக்கான். அரசு அலுவலகத்தான் அந்த அலுவலராகவும் அரசுக்கு இடைத்தரகராகவும் அரசுக்கு வந்து ரொம்ப பணி செய்யக்கூடிய நபர்களாகவும் தான் அந்த திருடுற கும்பலும் இருக்கான். மக்கள் மட்டும் திருடுனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சி உள்ளே போட்டுடலாம், அரசு அலுவலர் நேர்மையாக இருந்தால். இங்கே அரசு அலுவலர்களை திருடும்போது என்னைக்கு போய் சொல்கிறது? அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிலைமையில் இருக்குது. ஆகவே அரசாங்கம் சரி செய்ய வேண்டியது மக்களை மட்டும் இல்லை, அரசு அலுவலர்கள் தான் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோ நம்ம சொல்லிக்க விரும்புகிறோம். ஆகவே புதிய அப்டேஷன் வந்துருச்சு, 17ஆம் தேதி அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. ஆகவே இந்த செய்தி உண்மைதான். கூடிய விரைவில் இது நல்ல விதமாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். முறைகேடுகள் தவறுகள் குறைக்கப்பட்டால் அரசுக்கு கஜானா இழப்பு ஏற்படாமல் இருந்தால் சரியான மக்களுக்கு இந்த திட்டம் பயன்பெறும் என்று சொன்னால் உண்மையிலே நாம் வரவேற்கிறோம் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நல்லதோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.